அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆன்மீக பதிவு. இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் எடுத்துகிட்டு போய் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. சுண்டல், அவல், பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை, இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன வசதிக்கு ஒரு சிலர் கூழ் இல்லை சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி அவங்களுக்கு விருப்பப்பட்டதை செஞ்சு கொண்டு போய் இறைவனுக்கு படைச்சிட்டு அப்படியே பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. இப்போது இதில் ரொம்பவுமே முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல். இந்த சர்க்கரை பொங்கல் வந்துட்டு சாதாரண உணவு கிடையாது. இது வந்து தேவாமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இறைவனுக்கு மிகவும் பிடித்த உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை உணவுன்னு சொல்லக்கூடாது, அமுது. அமுது வந்து இந்த சர்க்கரை பொங்கல் தான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சர்க்கரை பொங்கல் நம் கையினால் நாமே தயாரித்து அதை இறைவனுக்கு நெய்வேத்தியமாக எடுத்து கொண்டு சென்று அப்புறம் அதை பக்தர்களுக்கு நாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவுமே விசேஷம். ஏன்னா அமுதுங்கிறது உங்களுக்கே தெரியும், அமிர்தத்தை விட சிறந்தது உலகத்தில் எதுவுமே கிடையாது. அமிர்தம்ங்கிறது நம்ம சாப்பிட்டு பார்த்தது இல்லைனாலும் அந்த அமிர்தத்துக்கு இணையாக ஒப்பான ஒரு உணவு என்ன அப்படின்னு பார்த்தா சர்க்கரை பொங்கல் தான். இவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த சர்க்கரை பொங்கல், இறைவனே மயங்கக்கூடிய ஒரு உணவு என்ன அப்படின்னா அது சர்க்கரை பொங்கல் தான். இதை பக்தர்கள் சாப்பிடும்போது அவர்களுக்குமே நாவிலே அந்த ஒரு நிமிடம் அந்த உணவை வந்து சுவைக்கும் போது அவர்கள் வந்து ஒரு நிமிடம் அந்த வழங்கியவர்களை கண்டிப்பாக அவங்க வந்து வாழ்த்த மறந்தாலும் அவர்களுக்கு அந்த சுவையே அவர்களுக்கு தந்த அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு நிமிடத்தில் அடையக்கூடிய அந்த இன்பமானது, அந்த ஆன்மா அடையக்கூடிய அந்த இன்பமானது கண்டிப்பாக அது வழங்கியவர்களுக்கு வந்து சேரும். அந்த புண்ணியம் கண்டிப்பாக வந்து சேரும். இதனால் சர்க்கரை பொங்கலை நம்ம தானம் கொடுக்க கொடுக்க பெரிய பல கோடி புண்ணியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பல ஆன்மாக்களின் பசியை தீர்த்த அந்த ஒரு புண்ணியமும் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த பரம்பொருளே அந்த உணவை ஒரு கணம் சுவைக்கும்போது தன்னை மறந்து அந்த சுவையிலே மூழ்கும் பொழுது கண்டிப்பாக அதனால் ஏற்படக்கூடிய புண்ணியம் கண்டிப்பாக அந்த உணவை தயாரித்து அதை கொடுத்தவர்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அவங்க குடும்பத்திற்கே கண்டிப்பாக வரும். அவர்கள் செய்த 7 தலைமுறை பாவங்களை அதாவது அந்த பாவத்திற்கான ஒரு கெட்ட பலனை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு தானம், அன்ன தானத்திற்கு ஒப்பான ஒரு தானம் கண்டிப்பாக. இப்போது இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி சர்க்கரை பொங்கலை வச்சு நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது உங்கள் குடும்பத்தில் நிறைய சுபிக்ஷங்கள் ஏற்படும், பாவங்கள் குறையும், பல தலைமுறைகளுக்கு நன்மையை சேர்த்து வைத்துவிட்டு செல்வீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்கள் குழந்தைகளும் நல்லபடியாக இருப்பாங்க. அவங்களுடைய தலைமுறைகள், அதாவது நல்ல எண்ணங்கள் பதியும், அவர்களிடமும் நல்ல குணங்கள் வந்து சேரும். அந்த பொங்கலை போன்று தித்திப்பான வாழ்வு அமையும். கண்டிப்பாக இது அனுபவபூர்வமான உண்மை. இந்த நல்ல தகவலை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இன்று நான் உங்களிடம் இந்த தகவலை பகிர்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் கண்டிப்பாக முடிந்த அளவுக்கு சர்க்கரை பொங்கலை தானம் கொடுங்க. ரொம்பவுமே சுபிக்ஷம் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.